Welcome to Chithus flavour. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லா சிறுதானியமும் கலந்து போட்டு ஒரு ரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் நீராகாரம் எடுத்திருக்கேன். மத்தியானம் லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பெரட்டின மாதிரி வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றக்காக வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். பிரேக் டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு டம்ளர் பட்டர் மில்க் எடுத்திருக்கேன். மிக்ஸ்டு மிக்சரும் 2 பீஸ் கடலை மிட்டாயும் எடுத்திருக்கேன். டின்னருக்கு சப்பாத்தி போட்டிருக்கேன். ப்ரான் கிரேவி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் நான்வெஜ்ஜு நைட் நேரம் தான் பண்ணுற மாதிரி வந்துடுங்க. ஏன்னா காலையில் ஒர்க் போகிறனால ஈவினிங் தான் வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பபுள் மாஸ் ஒன்று இருந்தது, அதை எடுத்து கட் பண்ணி அதையும் எடுத்தாச்சு. அப்புறம் ஸ்வீட்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ஸ்வீட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அப்படியே வச்சுட்டு அதையும் வந்துட்டு எல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இதுதான் இன்றைக்கி morning lunch dinner. Thank you அன்பர்களே.